Vijay அவர் அரசியலை விட்டு வெளியேற முடிவு பண்ணியிருக்காரா? தொண்டர் எடுத்த விபரீத முடிவு, ஒரு கடிதம் கூட போலீசாருக்கு கிடைச்சிருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்கள் பிரச்சார கூட்டத்துல நடந்த இந்த ஒரு சோகமான சம்பவத்தை யாராலையுமே ஏற்றுக்க முடியல. இதை நினைச்சு எல்லாருமே ரொம்பவே வேதனையோட அழுதாங்க. அதே போல விஜய் அவரும் ரொம்பவே வேதனையோட இருக்கிறதாகவும் மனதளவுல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் இதுக்கு மேலையும் இந்த கட்சி விஷயங்கள் எல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கேள்விகளால ரொம்பவே குழம்பி போய் இருக்கிறதாகவும் இனி அரசியல் வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு முடிவுல அவர் வந்து குழப்பத்துல இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகிருக்கு. இந்த அரசியலெல்லாம் விட்டுட்டு மறுபடியும் சினிமாவுக்கே போயிடலாமா அப்படிங்கிற மாதிரியும் அவர் நிறைய நேரம் இதெல்லாம் ஆலோசனை பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. ஆனா உண்மை என்னங்கிறது உறுதியா தெரியல. அப்படி எந்த ஒரு முடிவும் விஜய் அவர் எடுத்துட கூடாதுன்னு தான் தொண்டர்களும் ரசிகர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. அரசியலுக்கு வந்துட்டீங்க, நின்றுங்க, மக்களுக்காக நில்லுங்க, வெளியே போறேங்கிற முடிவெல்லாம் எடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர் ஒருத்தர் ஒரு தவறான முடிவெடுத்தது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா இந்த ஒரு விஷயம் அவரோட மனசை ரொம்பவே பாதிச்சிருச்சு. ஐயப்பன் அவர் தான் இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்திருக்காரு. அவரை மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அவரை பரிசோதிச்ச மருத்துவர்கள் உயிரிழந்துட்டாருன்னு சொல்லிட்டாங்க. அவர் செய்த விஷயம் மட்டும் இல்லாம ஒரு கடிதத்தையும் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்துல இதுக்கு முக்கிய காரணம் செந்தில் பாலாஜி அவரும் வி ஐயப்பன் அவரும் தான். கரூர் மாவட்டத்துல விஜய் அவருடைய வருகை போதிய போலீஸ் பாதுகாப்பு இல்ல, அதுல விஜய் ரசிகர்கள் நல்லா வேலை செஞ்சாங்க. செந்தில் பாலாஜி அவரு நூதன முறையில நெருக்கடி கொடுத்து செந்தில் பாலாஜி மூலமா இந்த துயர சம்பவம் நடந்துச்சு. போலீஸும் இதுக்கு உடந்தையா இருந்தாங்க. அவரை கைது செய்து சிறையில அடைக்கணும். என்னோட உயிர் ஐயப்பன், தமிழக வெற்றி கழக செயலாளர், தவெக கிளை செயலாளர் என்று எழுதப்பட்டிருக்கு. இது குறித்து செஞ்சி போலீசார் வந்து விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்க. விஜய் அவர் மேல ரொம்பவே அன்போ மரியாதையோ இந்த அரசியலுக்காக உழைத்த நிறைய தொண்டர்களுக்கு இது மிகப்பெரிய ஏமாற்றமா தான் இருக்கு. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததை அவங்களால தாங்கிக்கவே முடியாம சொல்லப்போனா எங்க மறுபடியும் விஜய் அவருக்கு பிரச்சனை வந்துருமோ, அடுத்து அவர்னால அரசியல்ல வர முடியாதோ அப்படிங்கிற மாதிரி அவங்க டக்குன்னு முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவே அதிர்ச்சியை தருது. விஜய் அவர்கள் மறுபடியும் அரசியல்லையே பயணம் செய்ய போறாரா, இல்ல அரசியலை விட்டு வெளியேற போறாரா, இவரோட கட்சியை கலைக்க போறாரா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஏகப்பட்ட கேள்விகளை எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு அடுத்து அவர் என்ன முடிவெடுக்க போறாரு, இந்த மனநிலையில இருந்து வெளியே வந்து கரூர் மக்களை வந்து சந்திக்க போறாரா? அவர் ஏற்கனவே கரூர் மக்களை சந்திக்க நிறைய முறை வந்து அனுமதி கேட்டாராம். ஆனா சூழ்நிலையினால அவர்னால இப்ப அங்க போக முடியலன்னு சொல்றாங்க. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.